எத்தே என்ன என்ன பண்ணிட்டு இருக்கிய? ஆ மாடு மேய்ச்சிட்டு இருக்கேன். பார்த்தா எப்படி தெரியுது உனக்கு? மாடா மேய்ச்சிட்டு இருக்கியே, மேய்ங்க மேய்ங்க. நான் வெளியே போயிட்டு வரேனே. வெளியேயா? வெளியே எங்க போற? எவ்வளோ வேலை கிடக்கு, வெளியே போறேங்க. எத்தே இந்த பக்கத்தில் தான் போயிட்டு இப்போ உடனே வந்துடுவேன். எல்லா வேலையும் முடிச்சிட்டியா? தண்ணியெல்லாம் பிடிச்சி வச்சுட்டியா? எல்லாம் பிடிச்சி வச்சுட்டு இருந்தேன். நான் பேசிக்கிட்டே இருக்கேன், உன் போக்கில் போய்கிட்டே இருக்கேன். ஏத்தே என்னதான் பிரச்சனை இப்போ உங்களுக்கு? நான் தான் எல்லா வேலையும் முடிச்சிட்டேன்னு சொல்கிறல, பின்ன எதுக்கு உயிரை போட்டு வாங்குறிய? பேட்டி வந்துடுறேன் காம நேரத்தில். நீ காம நேரத்தில் வர ஆள் போல. இவங்களை பற்றி எனக்கு தெரியாது. கூட்டம் போட ஆரம்பிச்சிருவாளுங்க என்ன. மதியம் ஆனாலும் சாயங்காலம் ஆனாலும் வரமாட்டாளுங்க வீட்டுக்கு.
சுபி, ஏய் கொஞ்சம் நின்று நில்லுன்னு சொல்றலாம்.
கையை விடுங்க முத.
ஏன் இப்படி பேசுற? நான் உன்னை என்ன செஞ்சேன்? எங்க அம்மா தானே திட்டினாங்க.
உங்கள் அம்மா திட்டினது ஒரு நியாயம் தானே?
இங்க பாரு, அவங்க திட்டினா அது அவங்களோட பட்டு, நீ அந்த கோபத்தை என் மேல காட்டாத. நான் பேசிட்டு இருக்கல, நீ பாட்டுக்கு போயிட்டே இருக்க.
இதெல்லாம் சரிப்பட்டு வராது.
எது சரிப்பட்டு வராது?
நாம லவ் பண்ணுறது. மழையில் நனைஞ்சிக்கிட்டே இருக்காதீங்க, வீட்டுக்கு போங்க, நானும் போகிறேன்.
நான் என்ன கேட்டுட்டு இருக்கேன், நீ என்ன பைத்திய மாதிரி பதில் சொல்லிட்டு இருக்க?
உங்கள் அம்மா எப்படி திட்டினாங்க? அவங்க அந்தஸ்துக்கு நான் சரிப்பட்டு வர மாட்டேன்னு. அதே மாதிரி உங்கள் அந்தஸ்துக்கு ஏற்றாப்படியே நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கோங்க.
நார்மலாகவே சொல்கிறேன், நாங்களும் மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். எங்கள் அத்தை தான் பெரிய பணக்காரங்க, போதுமா?
என்னதான் இருந்தாலும் உங்கள் அம்மா அப்படி திட்டுறாங்களா?
பின்ன லவ் மேட்டர் முத முத தெரிஞ்சால் கொஞ்சம் செய்வாங்க. எல்லாருக்கும் திட்டு உள்ள தான் செய்யும். அதை நம்ம தான் போராடி கடந்து போகணும். சரி, மழையில் நனைய வேண்டாம், அந்த மரத்தடியில் வந்து நின்று அங்கே நின்று பேசுவோம்.
வேண்டாம், இப்போ தானே திட்டு வாங்கியிருக்கு, நான் எங்கள் வீட்டுக்கு போகிறேன்.
கோவப்படாதவ, சும்மா மனசை போட்டு குழப்பாத. நான் இருக்கல, இனி நம்பி போ.
ம்
போயிட்டு வரேன்னாலும் சொல்றியா?
வரேன்.
கடவுளே, வீட்டில் போய் என்ன சமாளிக்க போறேனோ எனக்கு தெரியலையே. ஏய், நீ இன்னும் போகலையா?
நீங்கள் எப்படி மழையில் நனைஞ்சிக்கிட்டு இருந்தா எனக்கு எப்படி போக தோணும்? நீங்கள் மொதல் போங்க, நான் போகிறேன்.
சரி நீ போ, நான் போறேன். கவலைப்படாம போ.
நீங்கள் மொதல் போங்க.
இவளை சமாளிச்சாச்சு, இனிமே வீட்டில் போய் அம்மாவை எப்படி சமாதானம் பண்ண? கடவுளே காப்பாத்து.
இந்த பிள்ளை என்ன இன்னும் காணோம்? மழை வேற இப்படி கொளுத்துது. பாவம் பிள்ளை எப்படி வருதுன்னு தெரியலையே. ஒரு இடத்துக்கு போனால் நேரங்காலம் தெரியாது போல. போனாமா வந்தாமான்னு இருக்காம மழையோடு நனைஞ்சிட்டு வருவா என்ன. அந்தி மழை பொழிகிறது, ஒவ்வொரு துளியிலும் உன்முகம் தெரிகிறது. ஐயோ, அம்மா இங்கே நிக்கா, செத்தோம். யார் முகம் தெரியுது? உன் மகன்தாம்மா. உன் மகன் தான் எனக்கு ஒவ்வொரு துளியிலையும் தெரியுது. பாட்டு மண்ணாங்கட்டி படிக்கிற வயசு, பாட்டை பாரு. போ அக்கா வைங்க. உன்கிட்ட தானே சொல்லிட்டு போனா அக்கா, என்கிட்ட கேட்க நீ? அவள் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போனா இன்னும் ஆளை காணோம். மழை வேற ரொம்ப பெய்யுது, போய் பார்த்துட்டு வாப்போ. ஆ இந்த மழையில நான் வெளியே போகணும் போல.
தேவனா போய் தேடு. ஆமா, நீ என்ன அதிசயமா அவளை தேடிக்கிட்டு இருக்க? உனக்கு அவளை பிடிக்காதுல்ல? அவ வந்தா உனக்கு என்ன, வரலன்னா உனக்கு என்ன? ஏன்னா மழை பெய்யுது, அப்பவே போனா இன்னும் காணோம் பொம்பளை பிள்ளைலாம். அது எங்களுக்கு தெரியுது. உன் வேலையை தான், அதை மட்டும் பாரு. இல்லைன்னா நீனே போய் பாரு, கொடை எடுத்துட்டு போய். ஒரு அக்காங்கிற பாசம் இருக்கா கொஞ்சமாவது? அந்த பிள்ளைய போய் தேடுறானா? உனக்கு மவாங்கிற பாசம் இருக்கா? நீ முத போய் தேடுறியா? இனி சொல்ற என்ன மறைப்பு? என்னைக்காத விட பாசமா பேசுறியா? இன்னைக்கு பெரிய இது மாதிரி கேட்டுட்டு இருக்க நீ. வந்தா வர, வரட்டி போறா. இல்லைன்னா இடி விழுந்து எங்கேயும் போய் சாவுறா. உனக்கு என்ன? அவ வரலன்னா உனக்கு சந்தோஷம் தானே? போ, போய் உன் வேலையை பாருப்போ. இல்ல, பிள்ளைய பத்தி என்ன பேச்சு பேசுற? ஆயிரம் தான் இருந்தாலும் அவ என் பொண்ணு. ஆ, இது எத்தனை நாளா? அவளை ஏசுனா அவ எனக்கு பிடிக்காதுன்னு அர்த்தமா? முத முத இனி அம்மான்னு கூப்பிட்ட பிள்ளை அந்த பிள்ளை தான். அந்த பிள்ளைய பார்த்து சாவட்டுங்க, கையை காலை முறிச்சு போட்டுரும் பார்த்துக்கோ. பாத்தியா அம்மாக்கு உன் மேலே எவ்வளோ பாசன்னு? ஆமா தம்பி, பார்த்தேன். எம்மா. ம் ஏ குண்டம்மா, உங்க நடிப்புலாம் வெளியே வந்துருச்சு. வாங்க, சிரிங்க, ரொம்ப நடிக்காதீங்க. சரிம்மா, அக்கா கொஞ்ச நேரம் காணணும்னு என்ன தேடு தேடுனேன். இப்பயே மூஞ்சி வச்சிருக்க. அக்கா வந்துட்டாப்போ, அவ கூட போய் பேசிப்போம். எக்கா, அம்மா நடிக்கா, இவ்வளோ நேரம் உனியை தான் தேடுனா காணும் காணும்னு. அக்கா செத்தா சாகட்டும் அப்படின்னா என்ன கோவம் வந்துட்டா அம்மைக்கு. நானும் கேட்டுட்டு தானே இருந்தேன். எம்மா, என்ன தண்ணியம்மா? ஏட்டி, ஒரு இடத்துக்கு போனால் சீக்கிரம் வராண்டாமா? எவ்வளோ நேரம் இப்படி மழையில நனைஞ்சிட்டு வந்திருக்க? பரவாயில்லப்பா, மழையில நனைஞ்சதுல எனக்கு பெரிய விஷயமே இல்லை. நீ நீ ஏன் பொண்ணுன்னு வாங்கினதே சொல்லிட்டாளா, அதே எனக்கு ரொம்ப போதும். சரிப்பா, போய் தலையை தத்துப்பா. சரிம்மா, நான் வரும்போதெல்லாம் சிரிச்சுட்டு தானே இருந்தேன். என் பிள்ளைய காணும், இனி முத முத அம்மான்னு கொட்ட பிள்ளை அப்படியாக்கு இப்படியாக்குன்னு சொன்னேன். இப்போ நான் வந்தோன்னு சிரிக்க முடிக்க என் பிள்ளை. என்ன எம்மா, என் சந்தோஷத்துக்கு அளவே இல்லைம்மா. சரிம்மா போ, எவ்வளோ நேரம் ஈரத்தலையோடு நிற்பேன், போய் தோத்திட்டு வாப்போ. என் தங்கம், என் ரெண்டு பிள்ளைகளுமே என் தங்கம் தான். ஏம்மா, நீ அக்கா கூட பேசுறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா. எதுக்குமா இவ்வளோ நாள் யாசுனா? ஏ எருமை, பேசிட்டாங்கன்னு சொல்லி சந்தோஷப்படாமல் இவ்வளோ நாள் எதுக்கு ஏசுனான்னு கேட்க மிதிச்சு விட்றோமத்துக்கு வந்தால. ஏவே, அம்மா கூட பேசிட்டேன்னானே இனி ஏசுறா? அப்படிலாம் இல்லைல்ல. போம்மா, போய் ட்ரெஸ்ஸை மாற்று. எம்மா, திடீர்னு உனக்கு எங்கேருந்து இந்த ஞான உதயம் பிறந்துச்சு? திடீர்னு எப்படி இவ்வளோ பெரிய கரிசன அக்கா மேலே? ஒருத்தர் இருக்கும்போது அருமை தெரிய மாட்டேக்கு, கூடயே இருக்கும்போது பிள்ளைய திட்டிகிட்டே இருந்தேன். இடி மழையும் பெஞ்சிச்சா ரொம்ப நேரம் ஆளை காணுமா பயந்துட்டேன். என் பிள்ளை என்னாச்சான்னு. எம்மா அடி, உன்னைய மாதிரியே எல்லாரும் இருந்துட்டா நல்லாயிருக்கும். இருக்கும்போது யாருக்கு அருமை தருது? இல்லாத போதானே தருது. ஆமாய்யா ராசா, நீங்களும் போங்க உள்ள. கொஞ்ச நேரத்தில் என்ன பயமாயிட்டு.